வாசிப்போமா? சங்கீதம் 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நீங்கள் உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறீங்க, சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறீங்க. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, நீர் என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பார். கையை தட்டி ஆமே. நீங்கள் அப்படி தானே சொல்கிறீங்க, ஆண்டவரே நீங்கள் தான் போய் அடைக்கலம், நீங்கள் தான் போய் என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர், உங்களை தான் நம்பி இருக்கிறேன். சொன்னீங்களா சொல்லலையா? உங்களை தான் ஏசப்பா நம்பி இருக்கிறேன். உங்களை பற்றி தான் சொல்கிறாரு. ஆமாம், உன்னை வேடனுடைய கண்ணிக்கு, வேடன்னா பிசாசு, வேடன்னா பிடிக்கிறது, உங்களை எப்படியாவது வலை போட்டு பிடிக்கலாம், ஆமாம் கசாப்பு வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிற வேடன், பிடிச்சு கொண்டு போய் சாப்பாடு சமைக்கலாம்னு நினைக்கிற பிசாசு, சரிங்களா? அந்த வேடனுடைய கண்ணிக்கும் உங்களை பாழாக்குற பொல்லாங்கான பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் தப்பி வைப்பார். ஃபீல் பண்ணுறனால என்னாகும்? வியாதி வரும். எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமாக இருக்கும். இதெல்லாம் சத்தியம். நான் அவருடைய பிள்ளைங்கிறது சத்தியம். அதுதான் உங்களுக்கு பரிசையும் கேடயம்லாம். உங்களை எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து தாக்குனாலும் அப்படி டிஃபென்ஸாக தடுத்து நிப்பாட்டுவீங்க. ஏன்னா தேவனுடைய வார்த்தை அதை நிப்பாட்டும். ஆமேன். ஆமாம், இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இரலில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாது இருப்பாய். ஏ அப்பா, எவ்வளோ பிரச்சனை பாருங்க சுற்றிலும். எல்லாத்தையும் அப்படி டிஃபென்ஸ் வச்சு அப்படியே தட்டி தட்டி தட்டி, அம்பா இருக்கட்டும் அப்படியே தட்டி நிறுத்தி, ஆமாம் தட்டி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். எத்தனை பேர் புரியுது? ஆமேன், ஆமேன். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் ஒன்னாது அணுகாது. ஏன்னா நீ யாருக்கிட்ட அடைக்கலம் புகுந்திருக்கிற? உன்னதமான தேவனுடைய ஆமாம் பிள்ளைகள் நாம. எத்தனை பேர் புரியுது? ஆமேன். சரி, உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கும் வரும் பலனை காண்பாய். ஆமேன். துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். ஆமேன், ஆமேன், ஆமேன். எழுதி வச்சுக்குவாங்க. உங்களுக்கு விரோதமாக துன்மார்க்கத்தனம் பண்ணுகிறவர்களுக்கு வருகிற பலனை நீங்கள் உங்கள் கண்ணு பார்க்கும். ஆமாம், கண்ணு பார்க்கும். இப்போ காது துடிக்குதா? நீ கண்ணு பார்க்கும் அவர்களுக்கு நடக்கிறதை. ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன். எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உன் வழிகளிலெல்லாம், நம்ம போகிற பாதையிலெல்லாம், வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு. ஆமாம், வழியில் போகிற வழியில் பூரா தூதர்களை கட்டளையிடுவார். கால் எப்போ இடரும் தெரியுமா? எப்போ இடரும்னா ரெண்டு விஷயத்தில் கரெக்டாக இடரும். யதார்த்தமெல்லாம் ரொம்ப இடராது. சந்தோஷமாக இருக்கும்போது ஓவர் சந்தோஷத்தில் கையும் ஓடாது காலும் ஓடாது, பரபரப்பாக இருப்பீங்க பாருங்கள். பரபரப்பாக இருக்கும்போது கால் இடரும். உடனே அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துருவீங்க, ஐயோ அவசகுணமாக இருக்கே போகிற நேரம் பார்த்து அப்படின்னு. இன்னொன்று எப்போ இடரும் தெரியுமா? ரொம்ப சோகமாக இருக்கும்போது இடறிக்கிட்டே இருக்கும். நீங்களே நடக்க தெம்பு இல்லாமல் நடந்துட்டு இருப்பீங்க. நடக்க முடியலை டாடி, நடக்க முடியல அப்படி நடந்துட்டு இருப்பீங்க.
அப்போ என்ன பண்ணும்? இடறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அழுதுருவீங்க. பார்த்துருக்கீங்களா? நானே பிரச்சனைன்னு போயிட்டுருக்கேன், இது வேற அப்படின்னு உங்களுக்கு அந்த அடக்கி வச்சுட்டு இருந்த அழுகை அப்படியே கொப்பளிச்சிடும். நல்ல நீங்கள் ஒரு ஃபீலில் போயிட்டுருக்கீங்க, காலை தட்டிட்டு இடறிட்டீங்கன்னா ஃபீல் ஆயிடுவீங்க. அதனால தான் பாருங்கள், ஆமேன், உன் வழிகள் எல்லாம், ஆமாம், சந்தோஷமான நேரமாக இருந்தாலும் சரி, சில நேரம் கவலைகள் ஏதாவது நீங்கள் கவலைப்படுற மாதிரி சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, வழிகளிலெல்லாம் உங்களை காக்கும்படிக்கு ஆமேன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவர்கள் உங்கள் பாதம் கல்லில் இடராதபடிக்கு உங்களை தங்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். அவர் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து, ஏகாரம், நான் தான்டா கூட இருப்பேன். ஆபத்து நேரத்தில் வேற யாரு கூட இருப்பா? யாராலையும் ஹெல்ப் பண்ண முடியாது, நான் கூட இருப்பேன்றார். நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கையை தட்டி ஆமேன் ஆமேன். கடைசியில் எது கிளைமேக்ஸுங்கிறீங்க? நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். கையை தட்டி கையை தட்டி. ஏன் சார் இவ்வளோ செய்கிறாராம் கர்த்தர் உங்களுக்கு? ஏன் பாதுகாக்கிறாராம்? கால் தட்டாமல் இடறாமல் பாதுகாக்கிறாராம், வியாதி வராமல் பாதுகாக்கிறான் அப்படின்னா உங்களை அல்பாயுசில் காலி பண்ணணும் தான் வேடனுடைய எண்ணம் என்ன? நான்லாம் கண்ணி வச்சிருக்கிறேன், காக்காக்கு கண்ணி வச்சிருக்கிறேன், அணிலுக்கு கண்ணி வச்சு பிடிச்சிருக்கிறேன். கண்ணி வைக்கிறது நோக்கமே என்ன செய்யறது? மாட்டுனா பொரிச்சிடணும், அவ்வளோதான். ரெடியாக உப்பு வத்தல் மிளகாலாம் ரெடியாக வச்சுருப்போம். ஆமாம், ரெடி பண்ணி தான் போவோம். சட்டி கிட்டிலாம் தூக்கிட்டு தான் போவோம். இங்கே மாட்டிச்சு ஏதாவது ஒன்று, அடுத்த நிமிஷமே அது வெந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், வேடன் உங்களை காலி பண்ணுறதுக்கு தான் கண்ணி போடுவான், சரிங்களா? கண்ணியை வைப்பான். கர்த்தர் சொல்கிறாரு, வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்பிப்பேன்றார். ஏன் தெரியுமா? ஆமாம், நீ ஏன் நிழல்ல வந்திருக்கிற, எத்தனை பேர் புரியுது? நீ என்னுடைய நிழலில் இருக்கிற, நீ என் பிள்ளை.